பெரியவரைப் பார்க்க வரும் கூட்டம் பெரும்பாலும் நிரந்தரமானது யார் யார் எங்கிருந்து வருகிறார்கள் என்பதையும் பெரியவா நன்றாகவே அறிந்து வைத்திருந்தார் அன்று கூட்டத்தில் ஒரு மூதாட்டி பகவானின் அருக்கடாட்சத்துக்காக நின்று கொண்டிருந்தார் சேவை முடிந்ததும் ஒரு தட்டில் சில பழங்களை வைத்து அந்த அம்மையாரை எடுத்துக்கொள்ள சொல்கிறார் மிகவும் திருப்தியாக பழங்களை எடுத்துக்கொண்ட அந்த அம்மையார் பழத்தோடு சேர்ந்து வந்த மெல்லிய மரிக்கொழுது காம்பு ஒன்றை எடுத்து கீழே போட்டுவிட்டு பழங்களை மட்டும் எடுத்து பையில் போட்டுக்கொண்டார் கொண்டார் அதையே கீழே போட்டுட்டே அதுவும் உபயோகமாக இருக்கும் எடுத்துக்கோ என்றார் மகான் சிரித்தவாறு பெரியவா சொல்லிட்டாரே என்பதற்காக அந்த அம்மையாரும் மறு கொழுந்து காம்பை எடுத்து தனது பையில் போட்டு பத்திரப்படுத்தி கொண்டார் ஏன் இதை பத்திரமாக எடுத்து போக சொன்னார் என்றெல்லாம் அந்த அம்மாள் அப்போது யோசிக்கவில்லை மகானிடம் கேட்கவும் இல்லை தன் ஊருக்கு போக அம்மையார் பஸ்ஸில் ஏறி அமர்ந்து விட்டார் பஸ் புறப்பட்டதும் அப்படி ஒரு தூக்கம் அருகில் அமர்ந்த பெண் தூங்கும் அம்மையாரின் பையிலிருந்த பணப்பையை திருடிக்கொண்டாள் கொண்டாள் கண்டக்டர் வந்தார் டிக்கெட் எடுக்க வேண்டுமல்லவா குரல் கேட்டு விழித்தெழுந்த அம்மையார் பையில் பணப்பையை தேடினார் அது அங்கே இல்லை பக்கத்தில் இருந்த பெண்ணின் கையில் இருந்தது இது என்னுடைய பர்சு என்று அம்மையார் பதற்றத்தில் கதற இல்லை இல்லை இது என்னுடையதுதான் என்று பக்கத்தில் இருந்த பெண் சொல்ல அங்கே கலேவர் கண்டக்டர் சார் பர்சில் வேறொரு இருக்கிறது அது என்னவென்று அந்த பெண்ணை சொல்லுங்கள் இதற்கு எப்படி நான் மறிகொழுந்தின் சிறிய காம்பு ஒன்று உள்ளே இருக்கிறது வாசனை உள்ளது மறிகொழுந்து வேண்டுமானால் அந்த பர்சை திறந்து பாருங்கள் தெரியும் என்றார் அம்மையார் கண்டக்டர் புதியவரிடமிருந்து பர்சை வாங்கி பார்க்க உள்ளே இந்த கொழுந்த காம்பு இருந்தது பிறகென்ன திருடியவள் தன் தவற்றை ஒப்புக்கொண்டாள் அம்மையாரின் வேண்டுகோளுக்கிறங்க அவள் மன்னித்து விடப்பட்டாள் தன் பக்தர்களுக்கு இடர் வருவதை முன்கூட்டியே அறிந்து அதற்கான நிவர்த்தியுடன் அனுப்பும் அந்த மகானின் கருணை உள்ளத்தை எவ்வாறு அளவிட முடியும்